இதுக்கு என்ன இதெல்லாம் என்னது? இது சும்மா எதையாவது பேசி அச்சுறுத்துது. அவர்கிட்ட இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. அவரை நம்பி முதலீடு செய்த தயாரிப்பாளர் இருக்கிறார். ஒரு படம் ஒரு மாநிலத்தில் ஒன்றா ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை எடுக்கும் அப்படின்னு இந்த நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் பேரினம் அந்த படத்துக்கு பேராதரவு கொடுக்கணும். இந்த நேரம் என்ன, கர்நாடக மாநிலத்தில் எவ்வளோ வசூலிக்குமா? அதுக்கு ஒருத்தர் ரெண்டு தடவை பார்த்தான்னா கூட வசூலாயிர போது, அவ்வளோ தானே. நான் சொல்கிறேன், இப்போ என் அன்பு மக்கள் கேட்குறேன், அங்கே கர்நாடகாவில் வாழ்கிற தமிழ் மக்கள், மான உணவும் இன உணர்வு கொண்ட என் உயிர் சொந்தங்கள், நீ வந்து நம்ம ஊருக்குள்ள வந்து படத்தை பார்த்துட்டு போ, பார்ப்போம் என்ன. கன்னடர்கள் பார்க்கும்போது பார்க்க வேணாம், அங்கே வெளியிடுறதே எங்கள் மக்கள் பார்க்குறதுக்கு தானே. அவன் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறான், என்ன இருக்குது?
மொழி குறித்து.
மறுபடி மறுபடி பார்க்கணுன்னா அது ஓடிடின்னு ஒரு தளம் இருக்குது. அது தொலைக்காட்சியில் வரும்போது என்ன அமைப்புகள் வந்து கேட்டுப்போ, அவன் வீட்டில் போட்டு பார்த்துட்டு போக போகிறான். மணிரத்னம் படத்துக்குன்னு ஒரு ரசிகன் இருக்கிறாங்க, இந்த கமலஹாசன் அண்ணன் படத்துக்கு ரசிகர் இருக்குது, அதுக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, தம்பி சிலம்பரசனுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ஏ ரகுமான்ங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது.